கோவை விமான நிலையம் பின்புறம் கல்லூரி மாணவி மீது நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என கோவை மாநகர காவல் ஆணையரிடம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
தொடர்ச்சியாக தமிழகத்தின் எல்லா பகுதியிலும் நடந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை இங்கேயும் அரங்கேறியிருக்கிறது. அதுவும் முழுக்க முழுக்க போதைப் பொருள் அட்டுழியத்தினால தான் இந்த பாலியல் வன்கொடுமையோட கரம் வந்து இறுக்கமாக ஒவ்வொரு பெண்களை கழுத்தை நெரிக்க தொடங்கி இருக்குது. முதலமைச்சர் ஒவ்வொரு தடவையும் சொல்றாரு, எங்கேயும் தப்பு நடந்தால் என் கை இரும்பு கையாக செயல்படும் என்று. இப்போ அந்த இரும்பு கை எங்கே போயிருச்சுன்னு எங்களுக்கு தெரியலை. தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து தொடங்கி ஆரம்பாக்கம், கடலூர் மாவட்டம், இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அரங்கேறி கொண்டே இருக்கிறது.
பாமக பொருளாளர் திலகபாமா தலைமையில் நடைபெற்ற இந்த மனு அளிப்பு நிகழ்வில் கோவை மாவட்ட பாமக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திலகபாமா கூறியதாவது: தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அன்றாடம் நடைபெற்று வருகின்றன. முதல்வர் ஸ்டாலின் எனது கை இரும்பு கையாக செயல்படும் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்போது அந்த கை எங்கே போனது என்பது தெரியவில்லை. அண்ணா பல்கலைக்கழகம், கடலூர், கோவை என மாநிலம் முழுவதும் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு காரணம் போதை பழக்கம். ஆனால் முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை இதை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்தார். மேலும் அவர், தீபாவளிக்காக மது விற்பனைக்கு அரசு டார்கெட் வைத்துள்ளது. ஆனால் சட்ட ஒழுங்கை பேணுவதற்கும் ஏதேனும் டார்கெட் வைத்திருக்கிறீர்களா? சம்பவம் நடந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சியினர் மதுபான கடையை உடைத்தனர். அதே செயலை பொதுமக்கள் செய்தால் காவல்துறை பாதுகாப்பளிக்காது. மேலும் கரூர் சம்பவத்தில் சாரி கேட்டது போல இந்த பெண்ணை அழைத்து முதல்வர் சாரி கேட்பாரா? குற்றவாளிகளை குடிநோயாளிகளாக மாற்றி முதல்வர் ஸ்டாலின் சிறையில் அடைக்க வேண்டும் என கடும் விமர்சனம் செய்துள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் தமிழக அரசு சட்ட ஒழுங்கை முழுமையாக இழந்துவிட்டதாக குற்றம் சாட்டிய திலகபாமா, பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் பாமக அமைப்புக்குள் மோதல்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இரு தரப்பினருக்கும் வன்முறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அறவழியில் பேச வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிறோம். வன்முறைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் போகாது என கூறினார்.